கறிவேப்பிலையின் சிறந்த மருத்துவ நன்மைகள். கறிவேப்பிலையை பொதுவாக உணவில் நறுமணத்திற்காகவும் சுவைக்காகவும் பயன்படுத்துகின்றோம். ஆனால் கறிவேப்பிலையை தினமும் சிறிதளவு உட்கொண்டால் பல மருத்துவ நன்மைகளை பெற்று நோயின்றி வாழலாம். 1. கறிவேப்பிலையில் உடல் நலத்திற்கு தேவையான vitamin A, B, C, E, calcium, potassium மற்றும் இரும்புச்சத்து போன்றவை நிறைந்துள்ளது. 2. கறிவேப்பிலையில் சக்தி வாய்ந்த ஆன்டிஆக்சிடென்ட்கள் உள்ளன. அவை உடலின் செல்கள் அழியாமல் தடுக்கின்றன. 3. இரத்த சோகை உள்ளவர்கள் காலையில் ஒரு பேரீச்சம் பழத்துடன் சிறிது கறிவேப்பிலையை உட்கொண்டு வந்தால் உடலில் இரத்த சிவப்பணுக்களின் அளவு அதிகரித்து இரத்த சோகை நீங்கும். 4. கறிவேப்பிலை இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைத்து சர்க்கரை நோயாளிகளுக்கு உதவுகின்றது. இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்தி இரத்தத்தில் குளுக்கோஸ் அளவுகளை குறைக்கின்றது. சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் தினமும் காலையில் கறிவேப்பிலையை பச்சையாக உட்கொண்டு வந்தால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு சீராக இருக்கும். 5. கறிவேப்பிலையில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. கறிவேப்பிலை செரிமானத்தை மேம்படுத்துகின்றது. மலச்சிக்கலை போக்குகின்றது. குமட்டல் மற்றும் வயிற்றுப்போக்கை தடுக்கின்றது. ஆரோக்கியமான குடல் பாக்டீரியாவை காக்கின்றது. 6. கறிவேப்பிலையில் பொட்டாசியம் அதிகமாக இருப்பதால் இரத்த அழுத்தத்தை குறைக்கும். 7. கறிவேப்பிலை இதய நோய்க்கான ஆபத்து காரணிகளை குறைக்க உதவும். கறிவேப்பிலை உடலில் தேங்கியுள்ள கெட்ட கொழுப்புகளை கரைப்பதோடு நல்ல கொழுப்புகளை அதிகரித்து இதய நோய் பிரச்சனையில் இருந்து பாதுகாப்பு தரும். 8. கறிவேப்பிலையில் வைட்டமின் ஏ மற்றும் பீட்டா கரோட்டின் அதிக அளவில் உள்ளது. இது கண் நோய்களுக்கு சிகிச்சையளிக்கவும் இரவு குருட்டுத்தன்மை மற்றும் ஜெரோஃப்தால்மியாவை தடுக்கவும் உதவுகிறது. 9. கறிவேப்பிலையில் கல்லீரலை பாதுகாக்கும் பண்புகள் உள்ளன. கறிவேப்பிலை உட்கொண்டு வந்தால் கல்லீரலில் தங்கியுள்ள தீங்கு விளைவிக்கக்கூடிய நச்சுகள் வெளியேறிவிடும். மேலும் கறிவேப்பிலையில் உள்ள வைட்டமின் ஏ மற்றும் சி கல்லீரலை பாதுகாப்பதோடு சீராக செயல்படவும் தூண்டும். 10. ஆன்டிஆக்சிடென்ட் மற்றும் முக்கியமான சத்துக்களால் கறிவேப்பிலை ஆரோக்கியமான முடி வளர்ச்சியை மேம்படுத்துகின்றது. கறிவேப்பிலையை தினமும் சிறிது உட்கொண்டு வந்தால் முடியின் வளர்ச்சியில் நல்ல மாற்றத்தை காண்பதோடு முடி நன்கு கருமையாகவும் இருப்பதை காணலாம். 11. கறிவேப்பிலையை தினமும் சிறிதளவு உட்கொண்டால் உடலின் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கின்றது. அதனால் உடல் நோய்களை எதிர்க்கும் திறனை அதிகரிக்கின்றது. 12. கருவேப்பிலை உடல் கொழுப்பை குறைத்து உடல் எடையை குறைக்க உதவுகிறது. மேலும் உடலில் உள்ள கழிவுகளை நீக்கி உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது.
13. சில ஆய்வுகள் கறிவேப்பிலையில் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கும் சக்தி உள்ளதை குறிப்பிடுகின்றன.